TubeTamil வணக்கம். ரஷ்ய அதிபருக்கு எழுத்துக்களினால் எழுதப்படுகின்ற விடயங்கள் எதுவும் விளங்காது. அவருக்கு நாம் எவ்வளவு பலமுள்ளவராக இருக்கின்றோம் என்கின்ற ஒரே ஒரு ஒற்றை மொழிதான் விளங்கும். டென்மார்க்கினுடைய முன்னாள் ஸ்டேட்ஸ் மினிஸ்டரும் முன்னாள் நேட்டோ செயலருமாகிய ஆனஸ்போ ராஸ்முசன் அவர்கள் தெரிவித்த கருத்து முக்கியமாக இடம்பெறுகின்றது. இது ஐரோப்பியர்களுக்கு மட்டும் அல்ல, உலகளாவிய தமிழர்கள் அனைவருக்கும் பொருத்தமான ஒரு கருத்தாக இருப்பதனால் தரப்படுகின்றது. ஐரோப்பாவினுடைய கலாச்சாரம் அழியும் கலாச்சாரம் என்று டொனால்ட் ட்ரம்ப் கூறியிருக்கின்றார். அவர் கூறியது சரிதான் ஏன் என்ற கேள்விக்கும் அவர் விடையை தருகின்றார். ரஷ்யாவினுடைய அழிவுகால பெரு விமானம் நோர்வேயினுடைய கடல் பரப்பின் மேலாக பறந்து போயிருக்கின்றது. தடுக்க முடியவில்லை. புட்டினுடைய அடுத்த நாடகம் ஆரம்பித்திருக்கின்றது. 2026ஆம் ஆண்டு ஐரோப்பாவை பின்தொடர்ந்து கொண்டிருக்கின்ற நிழலை அழிப்பதற்கான வேலையை செய்யாவிட்டால் ஐரோப்பா பெரும் பிரச்சனையை சந்திக்கும். எத்தனையோ உலக போர்கள், உலக மாற்றங்கள், அறிவு மறுமலர்ச்சிகளை எல்லாம் சந்தித்தது ஐரோப்பா தான். அதிலிருந்து மீண்டெழுந்ததும் ஐரோப்பா தான். அத்தகைய ஐரோப்பா டொனால்ட் ட்ரம்பினுடைய இந்த கருத்துக்களினால் வீறு கொண்டு எழுந்து பால்டிக்கில் இருந்து பிரனீஸ் மலை வரை புதிய நெருப்பு கோளமாக எழும்புகின்ற இன்னொரு காலத்தில் அடியெடுத்து வைக்க வேண்டும் என்பது அவருடைய கருத்து. இந்த இடத்தை நோக்கி ஐரோப்பா 2026ஆம் ஆண்டு புறப்பட போகின்றது என்பதன் முதலாவது தொனியாக இது இருக்கின்றது. டென்மார்க்கினுடைய முன்னாள் ஸ்டேட்ஸ் மினிஸ்டரும் நேட்டோவினுடைய முன்னாள் செயலரும் இப்போதைய உக்ரைனுடைய பாதுகாப்பு ஆலோசகரும் ஆகிய ஆனஸ்போ ராஸ்முசன் இன்று காலை எழுதியிருக்கும் கட்டுரை மிக முக்கியமானது. இனிமேல் ஐரோப்பா நமது பாதுகாப்பை நாம் மற்றவரிடம் ஒப்படைக்க கூடாது. இந்த தவறை புரிந்து கொண்டு நமது சொந்த காலில் நிற்க வேண்டும். மற்றவரிடம் நமது பாதுகாப்பை ஒப்படைப்பது என்பது நம்மை பாதுகாப்பதாக கூறி நம்மையே எதிரி கண்காணிக்கின்ற நிலையாகும். உதாரணமாக ஐரோப்பாவை பாதுகாப்பதாக கூறி 75,000 அமெரிக்க படைகளும் அமெரிக்காவினுடைய அணுகுண்டு ஏவுகணைகளும் நிறுத்தப்பட்டது. ஐரோப்பாவில் பல நாடுகளை அணுகுண்டு இல்லாத நாடாக உருவாக்கியது. எனவே நமது பாதுகாப்பை அமெரிக்காவிடம் ஒப்படைத்தது தவறு என்பது முதலாவது கருத்து. இரண்டாவது, நம்மை சோதிக்க வரும் ரஷ்ய இராணுவத்தின் அச்சுறுத்தல்களை இனி நாங்கள் எதிர்கொள்ள தயாராக வேண்டும். அமெரிக்காவை நம்பி எதிர்கொள்ளாமல் இருக்க முடியாது.
நாமே நமது எதிரியை சந்திக்க வேண்டியது அவசியம். மூன்றாவது, உக்ரைனுக்கு எம்மால் இயன்ற அத்தனை பாதுகாப்பு ஏற்பாடுகளையும் வழங்க வேண்டும். ரஷ்ய அதிபருக்கு காகிதங்களினால் எழுதப்படுகின்ற ஒப்பந்தங்கள் எப்பொழுதுமே விளங்கப் போவதில்லை. அவருக்கு நாங்கள் எவ்வளவு தூரம் பலமாக இருக்கின்றோம் என்பதை பொறுத்து தான் அந்த மொழிதான் அவருக்கு விளங்குகின்ற மொழியே அல்லாமல் வேறு எதுவும் அவர் விளங்கக்கூடிய மொழி அல்லவே அல்ல. அந்த மொழியை நாங்கள் எழுத ஆரம்பிக்க வேண்டும். நமது படைகளினுடைய வலிமைதான் டொனால்ட் ட்ரம்பையும் ஜி ஜின்பின்னையும் ரஷ்ய அதிபரையும் நம்மை மதிக்க செய்கின்ற ஆயுதங்களை அல்லாமல் நமது அன்பான அரவணைப்பை அவர்களினால் விளங்க முடியாது என்பதும் அவருடைய கருத்தாகும். நான்காவதாக, நமக்கு தேவையான பொருளாதார வளங்கள் நமது முழுமையான கட்டுப்பாட்டில் வர வேண்டும். அமெரிக்கா, சீனா போன்ற நாடுகளை நம்பி நமது வர்த்தகம் தங்கி இருக்க கூடாது. அதிலிருந்து விடுதலை பெறுவதற்கான வேலைகளை ஆரம்பிக்க வேண்டும். ஐந்தாவது, வலுவான எதிரிகளுடன் போட்டியிடும் மிகச்சிறந்த தொழில்நுட்பங்களை நாமே உருவாக்க வேண்டும். வேறு வழியே கிடையாது. ஆறாவது, தடைகளை மட்டும் நாங்கள் விதித்துக் கொண்டு இருப்பதனால் எதிரியை வெற்றி பெற்றுவிட முடியாது. நாம் புதுமைகளை உருவாக்குகின்றவர்களாகவும் இருக்க வேண்டும் என்றும் கூறுகின்றார். புதுமைகளை ஒரே நாளில் உருவாக்கிவிட முடியாது. அதை உருவாக்குவதற்கு போராட வேண்டும். ஆனஸ்போ ராஸ்முசன் என்ன புதுமையை உருவாக்குவதற்கு தன்னுடைய காலத்தில் யாரை அனுமதித்தார் என்ற கேள்வியும் அவர் மீது இருக்கத்தான் செய்கின்றது. ஏழாவது, நமது மொழிகள், கலாச்சாரங்கள், சுதந்திரங்கள் நமது மூதாதையர்கள் உயிர் கொடுத்து தேடிய விடயங்கள். அதை நாம் மட்டமாக கருத முடியாது என்று கூறுகின்றார். அப்படிப்பட்ட இவர் முன்னர் வெளிநாட்டவர்களுடைய தாய்மொழியை இல்லாமல் செய்த பொழுது இதே கருத்தை ஏன் பயன்படுத்தவில்லை என்ற கேள்வியை அன்று இவரிடம் யாரும் கேட்க இருக்கவும் இல்லை. எட்டாவது, தனது மதிப்புகள் மீது ஐரோப்பா உறுதியாக இருக்க வேண்டும். ஐரோப்பாவினுடைய மதிப்புகள் எப்படி என்பதை ஐரோப்பியர்கள் அல்லாதவர்கள் தீர்மானிக்க முடியாது. ஒன்பதாவது, பால்டிக்கில் இருந்து பிரெனிஸ் மலை வரை முன்னைய காலத்தில் எழுந்த ஒரு பெரும் தீச்சுவாலை போன்ற ஒரு விழிப்புணர்ச்சி இனி ஐரோப்பாவில் ஏற்பட வேண்டும். அதை ஏற்படுத்திய பெருமை டொனால்ட் ட்ரம்பையே சாரும். ஆகவே நாங்கள் எல்லோரும் அவரை பாராட்டியே ஆக வேண்டும். அவர் நம்மை கேவலப்படுத்தாவிட்டால், நமது தன்மானத்தின் மீது எட்டி உதைக்காமல் இருந்திருந்தால் இன்று நமக்கு தன்மானம் வந்திருக்காது. எனவே நாங்கள் இதில் கூடுதல் கவனம் எடுக்க வேண்டும். பத்தாவது, இன்று ஐரோப்பா ஒரு வரலாற்று முக்கியமான காலத்தில் நிற்கின்றது. அந்த திருப்பத்தை சந்திக்க வேண்டும் என்று கூறுகின்றார். 11வது, 2026ஆம் ஆண்டு நாம் எதிர்பாராத ஒரு நிழல் ஜனநாயகத்தை தொடர்கின்றது. எதிர்காலத்தை அது சீரழிக்க முன்னதாக அதிலிருந்து நாம் தப்பி பிழைத்தாக வேண்டும். 12வது, நமது தாமதம் அதிகார ஆசை பிடித்தவர்களை, அதாவது இப்போதைய சர்வாதிகார வல்லரசுகளை மேலும் மேலும் உற்சாகமடைய செய்கின்றது. எனவே துணிச்சலாக நாம் செயற்பட வேண்டும்.
15வது, ஐரோப்பா நாகரிக சீரழிவு அடைந்து அழியும் என்று டொனால்ட் ட்ரம்ப் கூறியதில் அதிகமான உண்மை இருக்கின்றது என்று குறிப்பிட முடியாது. நம்மிலும் சில பிழைகள் இருக்கின்றது என்பதை நாம் ஒப்புக்கொண்டுதான் ஆக வேண்டும். ஆனால் டொனால்ட் ட்ரம்பினுடைய கருத்து சமூக வலைத்தளங்களில் எழுதுகின்ற சாதாரண பஞ்ச் டயலாக் போன்றதை அல்லாமல் அதற்கு எந்த வரலாற்று முக்கியத்துவமும் கிடையாது என்பது அவருடைய கருத்தாகும். 14வது, டொனால்ட் ட்ரம்ப் கூறுவது போல நாம் நாகரிக சிக்கலில் இருக்கின்றோம் என்று கூற முடியாது. ஆனால் அதை மறுக்க முடியாத அளவிற்கு நம்மிடையே இருக்கின்ற பிழைகள் என்ன என்பதற்கு அளவுக்கு மிஞ்சிய நிர்வாக சிக்கலில் சிக்கப்பட்டு அசைய முடியாமல் நிற்கின்றோம். இரண்டாவது, முடிவெடுக்க முடியாமல் தடுமாறிக்கொண்டிருக்கின்றோம். காலம் மாறும் என்று நினைத்து கொண்டிருக்கின்றோம். அப்படி ஒரு காலம் மாறாது. மூன்றாவது, தன்னிறைவில் எல்லோரும் நிற்பதனால் நமக்குள் ஒரு ஈகோ இருக்கின்றது. இதனால் விட்டு கொடுத்து நடைபெறுகின்ற பிழையை திருத்துவதற்கு ஒன்றிணைய முடியாத அளவிற்கு பணம் இருப்பதனால், அந்த பணத்தினுடைய புளித்த கீரை தன்மைகள் இருப்பதனால் நம்மால் உறவுபட முடியாமல் இருக்கின்றது. 15வது, 2026 இதை மாற்ற நாம் போராட வேண்டும் என்றும் சமூக வலிமை மங்கியுள்ளதை மறுக்க முடியாது என்றும் அவர் குறிப்பிடுகின்றார். எல்லா எழுச்சிகளையும் வீழ்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் புரட்சிகளையும் அறிவியல் மறுமலர்ச்சியையும் சந்தித்த ஐரோப்பாவிற்கு இந்த இக்கட்டான நிலையில் அடுத்த கட்ட விடுதலைக்கான முதல் நெருப்பு வைக்கப்பட்டிருக்கின்றது என்று கூறுகின்றார். Donald Trump, Putin, Xi Jinping ஆகியவர்கள் எழுத்துக்களை விளங்கக்கூடியவர்கள் அல்ல என்பதை அவருடைய கருத்தில் இருந்து நம்மால் உய்த்துணர முடிகின்றது. நமது பலமே எதிரிக்கான சிறந்த புரிதல் மொழியாக இருக்கும் என்றும் அவர் கூறுகின்றார். இதனுடைய கருத்து ஆயுத போட்டா போட்டி அதிகரிக்க போகின்றது என்பதன் அடையாளமாகவும் இருக்கின்றது. ஆயுதங்களை உருவாக்குவதனால் பலம் வந்து விடுமா என்றால் இல்லை. போரில் வெல்வதனால் பலம் வந்து விடுமா என்றால் இல்லை. பலம் மிக்க ஒரு சமுதாயத்தை உருவாக்குவதற்கான வேலை திட்டங்களை ஐரோப்பா இன்னமும் முன்னெடுக்கவில்லை என்பதும், அமெரிக்கா, ரஷ்யா, சீனாவும் அந்த இடத்திற்கு வந்துவிட்டதா என்பதும் கேள்விக்குறிதான். பலம் மிக்கவர்களாக இவர்கள் இருப்பார்களாக இருந்தால் அணுகுண்டுகளை செய்து விமானங்களின் மூலமாக எச்சரிக்கை விடுத்து ஒருவர் மீது ஒருவர் நம்பிக்கை இல்லாதவர்களாக இவர்கள் இருப்பதே இவர்களுடைய பெரும் பலவீனம்தான் என்பதை ஆனஸ்போ ராஸ்முசன் கண்டுபிடிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றதா தெரியவில்லை. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.